நல்லா இருக்கு. நல்ல எல்லா எலமெண்ட்ஸும் நல்லா இருக்குது. ஃபன் இருக்கு, லவ் இருக்கு, இமோஷனலா இருக்கு. மியூசிக் நல்லா கேர் பண்றது மூவி. அந்த சித்ரா அம்மா சின்மயி சாங் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் கிளைமேக்ஸ்ல வந்து ரொம்ப இமோஷனலா இருந்தது. எனக்கு பிடிச்சிருக்கு. ஒர்த் வாட்சிங்.
நீங்க நடிச்சிருக்கீங்க அந்த படத்துல?
இல்ல, நான் இல்லையே. நான் வந்து ஒரு மலையாளி ஆக்ட்ரஸ் மட்டும்தான். இங்க என் ஃப்ரெண்ட் இருக்கிறதுக்கு இந்த ரிலீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே, என்ன எதிர்பார்த்து போறீங்க படத்துக்கு? படத்துக்கு என்ன எதிர்பார்த்து போறீங்க?
எதிர்பார்க்கும்போது எல்லா இமோஷன்ஸும் இருக்காது. அதான் மெயின். வந்து எல்லா எலமெண்ட்ஸும் இருக்கு. ஒரு வில்லேஜ் ஸ்டோரி நல்லா எக்ஸிக்யூட் பண்ணிட்டேன்.
ஓகே, ஆடியன்ஸ் வந்து எப்படி ரெஸ்பான்ஸ் பண்றாங்க படத்துக்கு? என்ஜாய் பண்றாங்களா இல்லை எப்படி?
யா, அதுதான் சொன்னேன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப சில்லி ஃபன்னாக போகிறது. செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப இமோஷனலாக இருக்கும்.
ஜஸ்ட் லவ் ஸ்டோரியா இல்லை கேஸ்ட் பத்தி ஏதாவது சொல்றாங்க?
என்னை பத்தி?
இது ஜஸ்ட் லவ் ஸ்டோரியா இல்லை கேஸ்ட் சிஸ்டம் பத்தி ஏதாவது சொல்றாங்களா?
இல்ல, அது எதுவும் இல்லையா, அப்படி எதுவும் இல்ல. ஆனா கொஞ்சம் இருக்கும் அதுக்குள்ள. அது அந்த அந்த ஃபிலிமுக்கு ஒரு பொலிட்டிக்ஸ் இருக்கும். அது நீங்க தான் தெரிஞ்சுக்கணும்ல.
டிஜே அண்ட் ஜனனியோட கெமிஸ்ட்ரி படம் அந்த அளவுக்கு ஒர்க் ஆயிருக்கு, நல்லா இருக்கா?
நல்லா இருந்தது. ஃப்ரெஷ் ஃபேஸ் தானே. அது நல்லா இருக்கு. Pretty good job தேவ்.
படம் ஃபேமிலியா பார்க்கலாமா?
கண்டிப்பா, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே பார்க்கலாம்.
ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க?
நான் ஒரு 7.58 கொடுப்பேன்.